வணக்கம். வானிலை உறவுகள் அனைவருக்குமே வணக்கங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழகத்தில் இன்றைய வானிலை அறிக்கையை தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம நேற்று நங்கூரமிட்டு கூறியதைப் போல சில பகுதிகளில் நல்ல ஒரு பரவலான மழையானது பதிவாகி இருக்கிறது. வடக்கு கடலோரம் டார்கெட் வடகடலோரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வடகடலோரத்தை டார்கெட் வைத்திருக்கிறது நேற்றைய மழை பொழிவு. ஸோ இன்று அடுத்த 24 மணி நேரத்திலும் இதே நிலை தொடரலாம். இதை காட்டிலும் சற்று கூடுதல் மழையும் தெரிகிறது. ஓகேங்களா? உட்பகுதிகளுக்கும் அதை பற்றியான ஒரு வானிலை அறிக்கையாகவே இது இருக்க போகிறது. அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் தமிழகம் எங்குமே பரவலான மழை, தமிழகம் முழுவதுமே மிக கனமழை அப்படின்ற ஒரு பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைச்சிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த 10 நாட்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வட தமிழகம் தொடர்ந்து தன்னுடைய பெனிஃபிட்டை தக்க வச்சுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு அந்த மிக கனமழை அப்படின்றது இருக்கலாம். ஆங்காங்கே ஆங்காங்கே சில இடங்கள்ல சில பகுதிகளில் இருக்கலாம். ஆனால் கேரளாவிற்கு தொடர்ந்து இனிமேல் அடுத்து தீவிர மழை பொழிவிற்கு வாய்ப்பில்லை. ஓகேங்களா? நம்முடைய வட தமிழக உள் மாவட்டங்களில் பொழியக்கூடிய மழையே தமிழகத்தின் அதிகபட்ச மழை அளவாக இருக்கலாம். அதாவது வட தமிழகம், டெல்டா, மத்திய தமிழகம், வட கடலோர மாவட்டங்கள் நல்ல மழை பொழிவை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய ஹாட்ஸ்பாட்டா இன்னைக்கு எங்கெங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெயின்ஃபாலுடைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு மாலையிலேயே மழையானது தொடங்கலாம், தொடங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு வடகடலோரம் நல்ல மழை பொழிவை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் போன்ற இந்த பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை பொழிவை வந்து பார்த்திங்கன்னா பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 33 மாவட்டங்களுக்கும் அதிகபட்ச நிச்சயாக இன்றைய மழை பொழிவு இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பல இடங்களில் நேற்று வந்து தில்லை விளாகம், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா காரியாப்பட்டி, தேத்தக்குடி அப்படின்னு சொல்லிட்டு பல பகுதிகளில், ஆயன்காரப்புலம், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய டெல்டா மாவட்டங்களை நான் சொல்கிறேன். ஓகேங்களா? வேதாரண்யத்திலும் நல்ல மழை நேற்று. அதே போல் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மழையானது நமக்கு நல்ல மழை பதிவானது. ஓகேங்களா? குரவப்புலம் டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பகுதிகள் நல்ல மழையை வந்து பார்த்திங்கன்னா பொழிந்திருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது.
தகட்டூர், மருதூர், அப்புறமா வந்து தென்னாடார், பஞ்சநதி குளம் இந்த பகுதிகள் அனைத்தும் நல்ல மழையை வந்து பார்த்திங்கன்னா பொழிந்திருக்கிறது. சில இடங்களில் நனைக்கும் மழையும், சில இடங்களில் சாரல் தூறல் மழையும், சில இடங்களில் கனமழையும் பதிவாகி இருக்கிறது. ஆனால் கனமழையை வடகடலோரமே அதிகமாக தன்னை பெற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்லலாம். இன்றும் அதேதான், வடகடலோர மாவட்டத்திற்கே நல்ல மழை. அப்ப சேலம், நாமக்கல், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் மழையானது இருக்காதா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா அங்கேயும் கனமழை இருக்கலாம். சில நேரங்களில் அவ்வப்போது மிக கனமழையாகவும் கூட இருக்கலாம். ஓகேங்களா? கனமழைக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. 33 மாவட்டங்களுக்கு கனமழை அப்படின்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு ரெயின்ஃபாலுடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? கண்டிப்பாக பல மாவட்டங்களில் நல்லதொரு மழை பொழிவு அப்படின்றது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது போல் அடுத்தடுத்த வீடியோக்கள்லையும் அடுத்தடுத்த காணொளிகள்லையும் நம்ம நிறைய விதமான விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஸோ அதனால் இந்த வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த ஒரு ஒரு விதமான மாவட்டங்கள்லையுமே மழைப்பொழிவின் துல்லியம் இருக்கலாம். இன்று மாலை மதியத்திற்கு பிறகு மழைப்பொழிவு மீண்டும் தீவிரமாகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த காணொலியில் நிறைய விதமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையுமே நான் ஒன்று ஒன்றா வந்து உங்களுக்கு அனலைஸ் பண்ணி நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? மதியத்திற்கு பிறகு 3 மணிக்கு பிறகு மழை தீவிரமாகிறது தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில். நன்றி.